அந்த கிழவி என்ன சொன்னா?
அவளுக்கு என்ன ஏதாவது விஷயம் கிடைக்குமான்னு அலைதான்.
கேனக்கு இருக்கி என்னதான் அடுத்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளவு ஆனந்தமா அவளுக்கு.
சரிடி, நீ ரொம்ப நல்லவாதான், நாங்கெல்லாம் அப்படிதான்.
வேற என்னெல்லாமோ கேட்டுட்டு இருந்தியே, உன்னைய கொல்லாமையா விட்டா அப்படி இப்படின்னு. என்னதோ அது?
ஆமா, அதை ஏன் கேட்க, kuruvammaவும் வெள்ளையம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தாவளாம். இவ்வளோ ரெண்டு பேரும் போய்
யாரெல்லாம்?
அந்த எசைக்கும் பிச்சம்மாவும் தான்
சரி,
குருவ மாட்டையும் வெள்ளையம்மாட்டையும் போய் கேட்டிருக்காளுவ.
என்ன கேட்டாலோ?
செல்லத்தை ஏன் விரட்டி விட்டாவ?
ஆ,
அந்த புள்ள திவ்யா தாலி போட்டுருக்காளாமே அப்படியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அட கூறுகட்ட கிளவி அழுவ.
அதை கேட்ட உடனே kuruvamma மருமகனும் என் மருமக ராணியும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கு மாத்தாலே அடிச்சு மிதி மிதி மிதிச்சு போட்டாளுலாம்.
சூப்பர் விஷயம்லாம் நடந்திருக்கு.
ஏண்டி சொல்ல மாட்டே? உனக்காக நான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன் அடிபட்டு, அவளோட காணாததுக்கு அடி மிதிப்பட்டிருக்காளுவ. இவ்வளவு பட்டு நான் இங்க வந்திருக்கேன், இங்க என்னன்னா உன் அம்மா வேற அவளை கூட்டி கொண்டு வந்திருக்கான். நான் அடிபட்டதுல ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சே.
இப்படிலாம் நடக்கும் நான் என்ன கனவா கண்டேன்? சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்க.
ம், சொல்லுவடி, நீ சொல்லத்தானே செய்வ.
சரிம்மா, அந்த வீட்டுக்கு போறதுக்கு ஏதாவது வழியை பாரு.
என்னடி சொல்லுது அப்படி? என்ன சோறு தர மாட்டியா நீ?
சோறு தர்றதை பத்திலாம் இல்லம்மா, அந்த பிள்ளைய கண்டாலே நீ வம்பு பண்ற. வேற அவ வேற உன்னை அடிச்சுட்டானா? ஏன் அம்மால நீ நீ இன்னொருத்தி கையால அடிபடுறதை என்னால தாங்கிக்கிட முடியுமா? அதுக்கு தான் நல்ல பிள்ளையா சொல்லுதேன், கேட்டுக்க.
அதுக்குதான் என் பேரன் இருக்கானே,
ஆ, உன் பேரன் தானே, அவட்ட வம்பு பண்றது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது அவனே உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விடுவான்.
செஞ்சாலும் செய்வான். அவன் அப்படித்தானே அலைதான். அவன் பொண்டாடி பிறந்தாலே பூனை குட்டி மாதிரிலாம் அலைதான். எப்பவும் சிரிச்ச வாய் சீதையுமா அலைதான். இதுக்கு முன்னாடி அவன் மூஞ்ச சிரிப்பே பார்க்க முடியாது. மூணு மூஞ்ச இஞ்ச கட்டிட்டு வருவான். இப்போ பாரு எப்பவும் சிரிப்பு தான்.
நல்லா தானமா இருக்கு.
நீ தாண்டி மாறிட்ட, என் அம்மா வள்ளியம்மையா இது அப்படின்னு நான் நினைக்க வேண்டியிருக்கு.
ஒரே மாதிரியாமா இருப்பாங்க எப்பவும். என் பிள்ளையோட சந்தோஷம் தானமா எனக்கு முக்கியம். அவன் அவளால சந்தோஷமா இருக்கான், அதை பார்த்து நான் சந்தோஷம் தான் படுவேன். அவன் நல்லா இருக்கணும், அது எனக்கு போதும்.
அப்போ நீ பணம் பணம் அலைஞ்சிய,
இப்போ அவளுக்கு என்ன குறைச்சல்? அவளும் பணக்காரி தானே, பணக்காரி தான், அழகா தான் இருக்கா, என் பிள்ளைக்கு பொருத்தமா இருக்கா. வேற என்ன வேணும்? அவ அவன் கூட சந்தோஷமா இருந்தாலே போதுமே.
அதான் சந்தோஷமா இல்லையடி.
அவ இப்படியேவா இருந்துருவா. அவ அவனை பதினஞ்சு வருஷமா காதலிச்சிருக்கா. இப்போ இவன் பண்ண பாட்டுக்கு அவ கோவத்துல இருக்கா. அவ மாறுவா. ஆனா திவ்யாவை கட்டி வச்சிருந்தா அவ என்னைக்கும் மாற மாட்டான். அந்த பேல மனசுல நினைச்சிட்டு என் மகன் நிம்மதியாவே இருந்திருக்க மாட்டான்.
ம், எல்லாம் தெரிஞ்சுதானே அவளை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னேன்.
அப்ப புத்தி கெட்டதனமா நடந்துக்கிட்டேன்.
இப்ப ரொம்ப புத்தியோட இருக்கியோ?
நீ இப்படிதான் நக்கல் பண்ணிக்கிட்டே இருப்ப. அதுக்கு தான் சொன்னேன் உன் வீட்டை பார்த்து போன்னு.
ஓஹோ, திருப்பி கேட்டா வீட்டுக்கு போய் சொல்லிடுவியோ?
போமா, உன்ட்டெல்லாம் பேச முடியாது.
நீ என்கிட்ட பேச முடியாதுடி. நீ மட்டும் இல்ல, யாராலையும் என்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
சிரிப்பு சிரிப்பா காட்டாதம்மா. அதான் நான் பார்த்தேனே நீ ஜெயிச்சுட்டு வந்ததை.
பாத்தியா இவளுக்கு இருக்க நக்கலை?
என்னங்க திவ்யாவை பாத்தீங்களா?
ஆமாடி, எவ்வளவு தைரியமா வந்திருக்கா பாரு. அட்ரஸே தெரியாம எப்படி இல்லாம கண்டுபிடிச்சு.
புத்திசாலி தாங்க.
ஆமா ரம்யா.
வினோத் தம்பியோட பைக்கும் ஹெல்மெட்டை வச்சே கார்த்திகேயன் அவரோட ஃப்ரெண்டு தான் கண்டுபிடிச்சிட்டா பாருங்களேன்.
ஆமாடி, எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டுமாங்க ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு தைரியமா வந்திருக்கா இவ்வளவு தூரம். போததுக்கு தம்பி வர அடிச்சிட்டா.
ரம்யா, அவ சாஃப்டான ஆளுதான். ஆனா அந்த பைத்தியக்காரன் தான் நீ தைரியமா இரு தைரியமா இருன்னு உசுப்பேத்தி அவளுக்கு உள்ள இருந்த மிருகத்தை தட்டி எழுப்பிட்டான். அதனால அவ இப்போ தைரியமா இருக்கா. இவன் தான் அவன் ஃப்ரெண்டு மாப்பிள்ளை உடனே ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தான். எப்படியோ ஒரு வழி அவனுக்கு புரிய வச்சுட்டா, அழுது சாதிச்சிட்டா.
ஆமாங்க, அழுது மட்டுமா சாதிச்சா, அடாவடித்தனம் பண்ணியும் தான் சாதிச்சா.
ஆமாடி, என்ன அடி என் தம்பிக்கு, திடீர் திடீர்னு மாறிடுதா அந்நியன் மாதிரி. நான் தான் பாவம்னு நினைச்சேன், என் தம்பியும் என்னை விட பாவம் போல.
அடி உதவுத மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கங்க. அதைத்தான் அவ வந்து செஞ்சுட்டு போயிருக்கா. நம்ம எவ்வளவு சொன்னோம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரா? ஆனா அவ சொன்னது புரிஞ்சுக்கிட்டார்ல.
ஆமா ரம்யா, அதுவும் சரிதான்.
சரிங்க, அடுத்து என்னங்க பண்ண போறோம்? தம்பி என்னன்னா நான் உங்க அப்பா கிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் பேசிடுவாரா?
சொல்லியிருக்கான்ல ரம்யா, கண்டிப்பா போய் பேசுவான். அவன் அவ இல்லாம இருந்துக்கிட மாட்டான்.
ஆமாங்க, கண்டிப்பா போய் பேசிதான் ஆகணும். பொண்ணு வேணும்ல.
ஆமா ரம்யா, ஆனா எனக்கு அந்த மாதிரி கஷ்டம்லாம் இல்ல. எங்க அம்மா கிட்ட மட்டும் தான் பேச வேண்டியதா இருந்துச்சு.
ஆமாங்க, நீங்க லக்கி தான். எனக்கு அம்மா அப்பா இல்லைங்கிறதுனால உங்களுக்கு வேலை ஈஸியா போச்சு.
ஆமாடி, இல்லைன்னா நானும் என் தம்பி படுற பாடுதான் பட வேண்டியதா இருந்திருக்கும்.
ஆமாங்க. என்னங்க மாமா கிட்ட சொல்லணும்னு இருந்தோமாங்க.
சொல்லணும்டி, இவன் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்துட்டு போக மாட்டேன்ட்டு இருந்துட்டானே. இவன் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அப்பா வீட்டுக்கு வருவாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம். சரி, நாளைக்காவது இவனை போக சொல்லிட்டு அப்பா வர சொல்லணும். அப்பாட்ட எப்படியும் பேசிடணும்.
சரிங்க. பாத்து பாத்து, பயமா இருக்குங்க.
ஏ என்னடி இப்படி பயப்படுற? நான் நல்ல வண்டி ஓட்டுவேண்டி.
நான் தான் சொன்னேன்லாங்க, எனக்கு முன்ன பின்ன பைக்ல உட்காந்து பழக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வரேன், கொஞ்சம் மெதுவாக தான் போங்களேன்.
அது எப்படி செல்லக்குட்டி, இப்படி ஒரு அழகு தேவதை என் பின்னாடி உட்காந்துட்டு வரும்போது நான் பையன் ஓட்டிட்டு போனா நல்ல வாடி இருக்கும். மாமனை கட்டி பிடிச்சுக்கோ, பயமே இருக்காது.
ஆ, நல்ல கதை விடுறீங்களே, நீங்க நல்ல சான்ஸ் அடிப்பீங்க.
நீ பயப்படாம உட்காரு. நீ பயப்படுறேன்னு தானே நான் சொல்றேன், மாமனை கட்டி பிடிச்சுக்கோன்னு.
சீ போங்கங்க.
செல்லக்குட்டி,
என்னங்க
நாம ஒரு படம் பார்த்துட்டு போவோமா?
படமா? ஐயோ வேண்டாங்க.
ஏன் என்னாச்சு? இன்னைக்கு தானடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கோம். ஒரே ஒரு படம் பார்த்துட்டு போலாண்டி.
வேண்டாங்க, வீட்டில் அம்மா அப்பா தேடுவாங்க.
ஏதாவது போய் சொல்லு செல்லம்.
இல்லைங்க வேண்டாங்க, ரொம்ப நேரம் ஆயிரும். இன்னொரு நாளைக்கு போலாங்க. இப்போ நான் ஏற்கனவே போய் சொல்லிட்டு வந்திருக்கேன்ல, நேரத்துக்கு போனா தானே நல்லா இருக்கும்.
என்ன செல்லக்குட்டி நீ வேற அடம் பிடிக்கிற? சரி, அப்போ ஒரு கடையில போய் காஃபி குடிச்சிட்டு போமா?
இல்லைங்க வேண்டாங்க.
என்னடி நீ எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்க. ப்ளீஸ் எனக்காக வாடி, ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்து நிமிஷத்துல போயிடலாம்.
சரிங்க.
என் செல்ல பொண்டாட்டி.
வாழ்க்கை தீர தீர வாயை நிழலா கூட.
இறங்கு செல்லம்,
சரிங்க
உள்ள போலாமா?
போலாங்க.
இப்படியே எங்க வேணா தூக்கி கிட்ட போ, என இன்ச்சு இன்ச்சா கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்ட போ.
அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
அங்க என் ஃப்ரெண்டை பார்த்த மாதிரியே இருக்குங்க.
உனக்கு ஃப்ரெண்டுலாம் இருக்காங்களா? யார் அந்த ஃப்ரெண்டு? எங்க பாப்போம்?
ஐ, அது என்ன பக்கத்துல நான் இருக்கும் போதே என் ஃப்ரெண்டை பார்க்கறதுல அவ்வளோ ஆர்வம்?
சும்மா விளையாட்டு பண்ணேன்டி, அதுக்கு போய் நீ இப்படி கோவப்படுற?
அதானே பார்த்தேன். மவனை யாரையாவது நீ பாரு. இன்னைக்கு காலையில கொடுத்த அடி ஞாபகம் இருக்கலாம்.
ஞாபகம் இருக்குடி.
அது
என்ன அடி?
ஊருக்குள்ள கோடி பொண்ணு யாரையும் நினைக்கலையே,
காஃபி குடிச்செல்லும்.
குடிக்கங்க.
உந்தன் முகம் பார்த்த பின்ன எதுவும் பிடிக்கலையே.
இந்தா ஜோதி.
குடு ரமேஷ். உனக்கு வாங்கலையா?
எனக்கு வேண்டாண்டி, உன்னை பார்த்தா மட்டும் போதும் தான் வந்தேன். எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து. ஊருக்கு போக மனசே இல்லை, இருந்தாலும் போக வேண்டியதாயிட்டு.
சரிடா, போன கதையெல்லாம் முடிஞ்சதா?
ஆமாடி, எல்லாம் முடிஞ்சது. சரி வா, போய் உட்காரலாம்.
சரிடா.
நீ சொன்னது சரிதாண்டி.
என்னங்க?
உன் ஃப்ரெண்டு தான் வராங்க, கூப்பிடட்டுமா?
ஆமா. வேண்டாங்க, எதுக்குங்க லவர்ஸ்குள்ள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஓ, அப்ப அவன் அவளை தான் லவ் பண்றானா?
ஆமாங்க,
நான் கூட அவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஸாலாம் இருக்காங்கன்னு நினைச்சேன்.
அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே லவ் பண்றாங்கங்க.
ஓ, அப்ப இது மூணாவது வருஷமா?
ஆமாங்க.
அவங்க வீட்டுக்கு தெரியுமா?
ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரியாதுங்க.
ஓஹோ, நீயும் நான் பார்த்த உடனே அக்செப்ட் பண்ணியிருந்தா இப்போதைக்கு நாலு மாசம் ஆயிருக்கும்.
இப்போ ஒண்ணு கெட்டு போலாங்க. நான் படிச்சு முடிச்ச பிறகு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம லவர்ஸாவே இருப்போம், சரியா?
என்னடி நீ, நானும் உன் காலேஜ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி உங்க அப்பா கிட்ட சம்மதத்தை வாங்கி உன்னை கல்யாணம் முடிச்சிடலாம்னு நான் நினைச்சேன். நீ என்னன்னா இப்படி சொல்ற? இன்னும் ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணுமா?
உங்களுக்கு எல்லாத்துலயும் அவசரம் தான்.
அப்படித்தானே வச்சுக்கயேன். எங்க அண்ணன் அன்னைக்கே சொன்னான்,
என்ன சொன்னாங்க?
உன்னோட ரெண்டு பிள்ளைகள ஸ்கூல் படிக்குதான்னு கேட்டான்.
ஐயோ,
அதான் கல்யாணம் முடிச்சுட்டா ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் பிள்ளைகள அப்படின்னு பார்த்தேன். நீ என்னன்னா இன்னும் படிக்கணுங்கிற.
சீ போங்கங்க, படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
சரிடி, என் பொண்டாட்டி இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பு எது?
திவ்யா.
ஏ ஜோதி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் திவ்யா.
ரமேஷ் எங்க?
ரமேஷ் கூட வந்திருக்கான்னு யார் சொன்னா?
நீங்க ரெண்டு பேரும் வந்தது தான் நான் பார்த்தேனே.
அவன் என்ன ரெஸ்ட் ரூம் போயிருக்கான். இவங்க
இவங்க வினோத், உனக்கு தான் தெரியுமே.
ஆமா திவ்யா தெரியும். ஹாய் அண்ணே.
ஹாய்மா.
சாரி அண்ணே, அன்னைக்கு காலேஜ்ல போலீஸ் வந்தது நான் கூப்பிட்டு தான் வந்தாங்க, அதுக்கு தானே சாரி கேட்டேன்.
எதுக்குமா?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
பரவாயில்லம்மா, அதான் அப்பவே முடிஞ்சு போச்சே. ஹாய் திவ்யா. ஹாய் அண்ணே. ஹாய் ரமேஷ், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேனே. ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம்? நான் இன்னைக்கு காலையில தானே ஊருக்கு போயிட்டு வந்தேன். அதான் ஜோதியும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, அதுக்கு தானே மீட் பண்ண வந்தோம். ஓ சரி சரி. நீங்க? நாங்களும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே வந்திருக்கோம், அதான் காஃபி குடிக்கலான்னு வந்தோம். ஓ அப்படியானே.
சரிடி, உன்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, நாம கொஞ்ச நேரம் இருந்து பேசுவோம்.
சரி ஜோதி.
திவ்யா, லேட் ஆகும்னு நினைக்கிறேன், அதனால உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், ஃப்ரெண்ட்ஸோட இருக்கேன் லேட் ஆகும்னு.
சொல்லுங்க.
அம்மா பயப்படுவாங்கல்ல.
சரிங்க,
சரி, வேற ஏதாவது வேணுமா? வாங்கிட்டு வரவா?
உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வாங்கங்க.
சரி செல்லம்.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஐயோ ஆமால.
பரவாயில்லண்ணே, நாங்களும் அப்படிதான். போயிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நீ வா ரமேஷ், போலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசட்டும், நீ உட்காருமா.
சரி அண்ணே.
நான் ரொம்ப நாள் கழிச்சு அவளை பார்க்கணுமேனு கூட்டிட்டு வந்தா அவ என்னன்னா அவ ஃப்ரெண்டை பார்த்ததும் என்னைய கழட்டி விட்டுட்டா. இந்த பொண்ணுங்களே இப்படித்தானே ரமேஷ். என்னன்னு ஒரு மாசம் ஃபுல்லா காலேஜ் முன்னாடி வந்து நின்னு திவ்யாவை கரெக்ட் பண்ணிட்டீங்க போலயே. அதை ஏன்டா கேக்குற? படாத பாடுபட்டு இப்பதான்டா லவ் செட் ஆயிருக்கு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியிலே வந்திருக்கோம். சூப்பர்னே. உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போனதும் ஜோதியையும் திவ்யாவையும் ரொம்ப திட்டிட்டேன். எனக்கு சரியான கோவம். நீ ஏன்டா அவங்க மேல கோவப்படுற? பொண்ணுங்க யாரையும் பட்டுன்னு தெரியும்னு சொல்ல மாட்டாங்க. சரிதானே? நான் அவளை படத்துக்கு தான் கூப்பிட்டேன், அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நீங்க படத்துக்கே போயிருக்கலானே. ஏன்டா அப்படி சொல்ற? அவளோட ரெண்டு பேரை பத்தி உங்களுக்கு தெரியாதுனே. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாலுன்னா அவ்வளவுதான், படத்தோட டயத்தையும் மிஞ்சிருவாளுவ.
கேள்விப்பட்டேன் திவ்யா, அந்த அண்ணனோட அம்மா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்களாமே உங்க வீட்டுல. ஆமாடி, அது ஒரு பெரிய கதை. எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்க. இதுக்கெல்லாம் காரணமே நான் தாங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடி. சாரிடி, என்ன மன்னிச்சிரு. இருக்கட்டும்டி, அவங்களே இந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டாங்க அப்பவே. சரிடி, வேற வீட்டுல என்ன சொல்றாங்க கல்யாணத்துக்கு? பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. அப்படியா, என்ன பிரச்சனை? அது ஒரு பெரிய கதை ஜோதி, நான் உன்கிட்ட அப்புறமா சொல்றேனே. வினோத் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க, உனக்காகவும் ரமேஷ் வெயிட் பண்றான். அவங்க ரெண்டு பேரையும் காக்க வைக்க வேண்டாமே, நாங்க கிளம்புறோம். அதுவும் சரிதாண்டி, நாங்களும் கிளம்ப வேண்டியதான். சரி ஜோதி. என்னங்க வாங்க.
என்ன பேசி முடிச்சிட்டலா?
ஆமாங்க, கிளம்ப வேண்டியதான்.
இருடி, பப்ஸ் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
டைம் ஆயிட்டுங்க, கிளம்பிடுவோமே.
ஆர்டர் பண்ணியாச்சு.
சரிங்க, வெயிட் பண்றேன்.
உங்க அம்மாக்கு கால் பண்ணி சொன்னியா?
அதெல்லாம் சொல்லிட்டேங்க.
சரி திவ்யா, நான் வாங்கிட்டு வரேன், நம்ம அப்படியே போவோம்.
சரிங்க. திவ்யா, உன்னை கட்டிக்க போறவருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறியே. ஆமாடி, அவங்க என்னை அப்படி பாத்துக்கிறாங்க, அதனால நானும் அவங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறேன். சூப்பர் திவ்யா.
ராணி.
வாங்க பெரியம்மா.
ஆமா ராஜா, ராணி இல்லையா வீட்டுல?
இருக்கேன் அத்தை.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கல வந்தேன்.
என்ன விஷயம் அத்தை?
சொல்றேன் ராஜா, உங்க அக்கா மாவன் எவ்வளவு இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ள வச்சிருக்கானாமா அவனை தெரியுமா? கேள்விப்பட்டியா?
என்ன சொல்றீங்க பெரியம்மா?
ஆமா, அப்படிதான் எசகி சொன்னா, உங்க அம்மா சொன்னதாவ.
எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாத பெரியம்மா.
உங்க அம்மா தான் சொன்னாலாம் எசகி கிட்ட, அவன் யாரையும் இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டான் அப்படின்னுட்டு. அது உங்களுக்கு தெரியுமா? நீ வந்து கேட்க வந்திருக்காளுவ, மூணு பேரும் வராளுவ பாத்துக்க.
எங்களுக்கு எப்படி தெரியும் அங்க நடக்கிற விஷயம்?
அதைத்தான் நானும் அவளை சொல்லி அனுப்பினேன். நமக்கு என்ன தெரியும் அங்க நடக்க விஷயம்? அவளும் எப்பவும் உங்க மாமியாட்ட உறவோடல இருக்காளுவ, போனும் கைமா தான் இருக்காளுவ. இங்க உள்ளதை உங்க மாமியாட்ட சொல்லையும் அங்க உள்ளதை கேட்கவும் கிளையில சும்மா இருக்காளுவ.
ஓஹோ அப்படியா? அப்போ அன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த கிழவியை கொடுத்ததான் செய்யணும் போல.
சரி, அவ்வளோ விடு.
என்னன்னு தெரியலையே பெரியம்மா. நான் அத்தான் கிட்ட கேட்கேன் நடந்த விஷயம் உண்மையானு.
சரி ராஜா, அதான் கேட்க வந்தேன் உங்களுக்கு தெரியுமான்ட்டு.
சரி பெரியம்மா, கேட்கேன்.
சரி, போயிட்டு வரேன்.
சரி பெரியம்மா.
அத்தை என்னங்க சொல்றதாவ?
தெரியலையே ராணி, இப்பவே ஃபோன் பண்ணுதேன்.
சரிங்க.
ராஜா ஃபோன் பண்ணுதான். ஹலோ ராஜா.
ஹலோ அத்தான், எப்படி இருக்கியே?
நல்லா இருக்கோம் ராஜா, நீங்களா எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம் தான்.
என்ன விஷயமா ஃபோன் பண்ண?
ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதான் உண்மையானு கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணேன்.
என்ன விஷயமோ?
ராமகிருஷ்ணா பத்தி தான் கேள்விப்பட்டோம்.
ஆமா ராஜா, நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான். அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டு. நானே அவனுக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் இருந்தேன். ஆனா வேலை ரொம்ப இருந்ததுனால பண்ண முடியல.
என்னதான் அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டுன்னு எப்படி அசால்ட்டா சொல்லுதியே? நான் ராமகிருஷ்ணாவோட தாய் மாமன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உங்களுக்கு தோணலையா?
என்ன ராஜா பண்ண, முறைப்படி கல்யாணம் பண்ணியிருந்தா தானே நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்டுருப்பேன். அவன் கல்யாணத்துக்கு அவன் அம்மையே வரல.
என்னதான் சொல்லுதியே?
ஆமா ராஜா, ஒரு பிள்ளை அவனையே நினைச்சிட்டு இருந்து விஷத்தை குடிச்சிட்டா.
எனக்கு விஷம் குடிச்சிட்டாளோ?
ஆமா ராஜா, அது ராமகிருஷ்ணாவுக்கு தெரியாது. இவனே ஒருத்தி நினைச்சிட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா உன் மவளை அவன் நினைச்சிருக்க கூட மாட்டான். அதான் எனக்காக ஒருத்தி விஷத்தை குடிச்சிட்டாளேன்னு தாலி கட்டிட்டான்.
ஓ அப்படியா? இப்ப அந்த பிள்ளை எப்படி இருக்கா?
அவ குணமாயிட்டா, வீட்டுலதான் இருக்கா.
சரியத்தான், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்ணு யாரோ?
பொண்ணு நம்ம ரைஸ் மில்காரனோட மாவா.
அந்த பெரியசாமி அண்ணனோட மவளா?
ஆமா ராஜா.
சரியத்தான், சந்தோஷமா இருக்கு. இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காவளா?
அவ மயக்கத்துல இருக்கும்போதே இவன் தாலி கட்டிட்டான், அவ அனுமதி இல்லாம. அதான் அவ கோவத்துல இருக்கா. ஏத்துக்கிடுவா, அந்த நம்பிக்கை இருக்கு. அவ நல்ல பிள்ளை, இவனும் மாறிட்டான்.
நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டா தான் இருக்கும்.
மத்தது நேர்ல சொல்ற ராஜா.
சரியா தான் வைக்கேன்.
சரி ராஜா.
சந்தோஷமான விஷயம்.
அதான் கேட்டேனுங்க, ராமகிருஷ்ணாக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு.
ஆமா ராணி, அவனே நினைச்சிட்டு ஒரு பிள்ளை அவனுக்காக விஷம் குடிச்சிட்டாலாம்.
இவனையும் ஒருத்தி நினைச்சிட்டு இருந்தாளா?
ஆமா ராணி, காதல் யார் மேல யாருக்கு எப்போ வருதுன்னு நம்ம என்ன சொல்ல முடியும்? அந்த பிள்ளைக்கு அவன் முரட்டுத்தனமா இருக்கிறது பிடிச்சிருக்குமா இருக்கும்.
பொண்ணு யாரோ?
அந்த ஊர்ல ரைஸ் மில் வச்சிருக்காருல, அவரோட மாவதான். நல்ல பெரிய ரைஸ் மில் பாத்துக்கோ. ஒத்த புள்ள, நல்ல சொத்துக்காரி.
சரிங்க, சந்தோஷம்.
இப்போ நல்லா இருக்கானா அவன்? மாறிட்டானா?
சரிங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காவளா?
இல்ல ராணி, அவன் மயக்கத்துல இருக்கும்போதே அவன் தாலி கட்டிட்டானா, அவளோட அனுமதி இல்லாம. அதனால அந்த பிள்ளை அவன் மேல கோவத்துலதான் இருக்காளாம்.
சரிங்க, புரிஞ்சுப்பா.
ஆமா ராணி, நல்ல பிள்ளை தான் அப்படின்னு சொன்னாரு. அத்தான் சொன்னா சரியாதான் இருக்கும்.
ஆமாங்க.
நிமிடம் நழுவி தொலையுதே.
என்னங்க ரைட் போனுங்க.
சும்மா இருடி,
எனக்கு ஏற்கனவே நேரம் ஆயிட்டு.
ஏற்கனவே நேரம் ஆயிட்டு இருந்தா இப்ப வேற இடத்துக்கு கூட்டு போறேன்.
எனக்கு அம்மா தேடுவாங்கங்க.
நீ தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே?
சொல்லிட்டேன்.
அதுக்குதான் எனக்கு ஒண்ணு விடுறதுக்கே மனசு இல்ல திவ்யா.
ஆஹா,
இப்படியே உன்னை லே லடாக் வரைக்கும் கூட்டிட்டு போயிடலாம்னு தோணுது.
ஐயோ, எனக்கு வீட்டுக்கு போயிடலாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயேன்.
சரிங்க.
என் பொண்டாட்டி என்ன இன்னைக்கு சுடிதார்ல வந்திருக்கா? ஆனாலும் என் பொண்டாட்டி எது போட்டாலும் அழகா தான் இருக்கு.
கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே.
அப்புறம் கையில இவன் எங்க பாக்குறா?
கள்ளி என்னைய தான் பாத்துட்டு இருந்திருக்கா. பட்டுன்னு முகத்தை திருப்பிட்டாளே. நடிப்பா, காதல்லாம் இருக்கு.
ஓ, சாரை தான் பாத்துட்டு இருந்தாலோ?
ஹாய் சக்தி,
ஹாய் ராமகிருஷ்ணா.
அப்புறமா வரேன் பேசுறதுக்கு.
சரி ராமகிருஷ்ணா.
காரணம் இன்றியே நான் சிரித்தேனே.
கயலு, நான் கூப்பிட கூப்பிட என்னன்னே கேட்கல. எதுக்குடி கூப்பிட்ட சொல்லு? இல்லடி, நான் கூப்பிடும்போது நீ அங்கதான் பார்த்துட்டு இருந்த. அங்க யாரை பார்த்த? பழக்க தோஷத்துல கண்ணு அங்க பார்த்து போயிட்டுடி. லவ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சக்தி. நம்பிட்டேன்டி. சார் என்ன ராத்திரி சொன்னாரு? அதை ஏன் கேட்க, கட்டில தான் படுப்பாராம், வேற எங்கேயும் படுத்தவருக்கு பழக்கம் இல்லையா? இது என்ன புது கதையா இருக்கு? பணங்காட்டுல எல்லாம் சும்மா தானே படுத்து கிடப்பான். அதை தாண்டி நானும் சொன்னேன். அதுக்கு அவன் சொல்றான், நான் இப்ப குடிச்சிட்டு படுத்திருப்பேன், வீட்டுக்கு வந்து கட்டில தான் படுப்பேன் அப்படிங்க. பிறகு பிறகு என்ன, வெளியே போய் படுன்னே. ஐயோ பாவண்டி அவன். அவனெல்லாம் பாவம் பார்த்தா நம்மளை பாவமாக்கிறோம். அதுவும் சரிதான். அதனால தாண்டி பாவம் இறக்கமே படல. பிறகு வெளியே தான் போய் படுத்தானா? இல்லடி. பிறகு கட்டில உன் கூடயே படுத்தான். ஏய் படுக்க விட்டுருவானா அவனே? பிறகு என்னடி, கீழே பாய் வச்சு படுத்தான். இதுக்கு அவன் கட்டிலே படுத்துருக்கலாம். அதெல்லாம் நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், என் பக்கத்துல யார் படுத்தாலும் எனக்கு தூக்கம் வராதுன்னு. பொய் அவன்கிட்ட அப்படித்தானே சொல்ல முடியும். அதுவும் சரிதான். ஆனா காது ரொம்ப ஷார்ப்படி அவனுக்கு. நம்ம வாய்க்குல முணங்களான்னு கேட்டுக்கிட்டுதான். ஓஹோ. பிறகு நைட்டு போல ஒரே முணங்கல் சத்தம். ஏன் எதுக்கு? முன்ன பின்ன அவன் ஏசியில படுத்து பழக்கம் இல்லையா, அதனால குளிர்ல நடுங்கிட்டு கிடந்தான். ஐயோ. பிறகு என்ன, ஒரு போர்வையை தூக்கி போட்டேன். அக்கறை இல்லடி, அவன் முணங்கிட்டே இருந்தா எனக்கு எப்படி தூக்கம் வரும்? அதுக்கு தான் போர்வை எடுத்து போட்டேன். புரிஞ்சுக்கிட்டேமா? போர்வை எடுத்து போட்டானே மூடி போட்டானே, ரெண்டும் அக்கறைன்னு தானே அர்த்தம். எப்படி வேணாலும் அவன் நினைச்சிட்டு போறான். நான் ஆனா அக்கறையில எடுத்து போடலடி. நல்லா சமாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிடி அதை விடு. நான் நேற்று கேட்கணும்னு நினைச்சேன். என்னடி ஸ்கூட்டிக்கு ரெண்டையும் தந்துட்டேன் எனக்கிட்ட? ஆமா, அது எதுக்கு எனக்கு? அதுக்கு தான் தந்துட்டேன். நம்மளோட பழக்க வழக்கத்தை நம்ம மாத்தக்கூடாது. நீ முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்கணும். முன்னாடி எப்படி என்னை கூட்டிட்டு வருவ, கூட்டி கொண்டு விடுவ, அதே தான் இனிமையும் பண்ண போற. என்னை விட்டு போலான்னு நினைச்ச, அதான் ராமகிருஷ்ணா இருக்கானே, அவனும் நீயும் ஒன்னா. நீ என் ஃப்ரெண்டுடி. கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் மாறிடுறாங்கடி. பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் நிலைச்சு நிக்க மாட்டேங்குது. ஆனா நாம அப்படி இருக்கக்கூடாது, எப்பவும் இதே மாதிரி தான் இருக்கணும். சரி கயலு.
செல்லக்குட்டி வந்துட்டோம்.
இறங்கணுமா?
ஏன் நீ தானே சொன்ன ஊருக்கு வெளியிலேயே இறக்கி விட்டுருங்கன்னு. வேணும்னா வீடு வரைக்கும் வந்து இறக்கி விட்டுறட்டா?
ஐயோ வேண்டாங்க, நான் இறங்குறேன்.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல வந்திருக்க, ரைடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க. காலேஜ் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இதே போல டெய்லி காலேஜ் கூட்டிட்டு போயிட்டு கூட்டி கொண்டு விட்டுருங்க.
சரி செல்லம், ஐயா அதுதானே வேலை. திவ்யா திவ்யா, பெரிய தூரம் அண்ணன் பஸ்ஸுக்கு பின்னாடி நிக்கிறாங்க, சீக்கிரமா இறங்கி போயிடுடி.
என்னங்க? ஆ போறேன் போறேன்.
என்னடி நிக்கிற?
ஒரு விஷயம் சொல்லுங்க.
என்ன என்ன?
நைட்டு கால் பண்ணிருந்தீங்க.
கண்டிப்பா பண்றேன்டி, அது சொல்ல இதுதான் நேரமா?
ஆமாங்க, இப்பதான் சொல்லணும். நீங்க கால் பண்ணலனா உங்க அம்மா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துருவாங்க.
அடி பாவி.
போயிட்டு வரேங்க, பாய்.
பாய் செல்லம், லவ் you.
பாய்ங்க, லவ் you.
வாளு என்ன வாழ்த்தனம் பண்றான்.
போயிட்டு வரேன், நீங்க போங்க.
சரி சரி.
என்ன வினோத் மாதிரியே இருக்கு, தெரியல யாருன்னு. ஓ, அப்ப நம்ம பார்த்தது வினோத் தானா? இவளை விட்டுட்டு தான் போறான் போல. சரி சரி. திவ்யா,
என்ன சித்தப்பா?
எங்க போயிட்டு போற?
காலேஜ் போயிட்டு போறேன் சித்தப்பா.
ஓ அப்படியா, காலேஜ் ஸ்டார்ட் ஆயிட்டாமோ?
இல்ல சித்தப்பா, அட்மிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்காக போனேன்.
ஓ அப்படியா, சரிம்மா, நீ முன்னாடி போ, சித்தப்பா வர பின்னாடி.
சரி சித்தப்பா.
ஓ அப்போ காலேஜுக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டி கொண்டு விடுறான் போல. சரி.
இந்த பிள்ளை எப்பவே வாரான்னா இன்னும் வர காணுமே, லேட் ஆகும்னு ஃபோன் வேற பண்ணாலே. அம்மா வாடி, என்ன இவ்வளவு நேரமாயிட்டு? நான் தான் சொன்னேன்லாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, அதாம்மா அவங்க கூட பேசிட்டு இருந்துட்டு வரேன், நேரமாயிட்டு. அப்படியாடி, எல்லாரும் வந்திருந்தாவளோ? பிறகு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும்னா எல்லாரும் வரமாட்டாங்க. சரிடி, நீ வந்ததும் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நான் நினைச்சேன். அப்படியா, என்ன விஷயமா? உட்கார, அம்மா சொல்லுதேன். என்னம்மா அந்த முக்கியமான விஷயம்? கல்யாணம் நின்று போச்சா? எனக்கும் அதாண்டி ஆசை. ஆனா இப்போ நான் சொல்ல வந்தது அது இல்ல. அப்பா வீட்டுல இல்லையோமா? வெளியில போயிருக்காவடி. சரிம்மா, அப்ப சொல்லுங்க என்ன விஷயம்னு. ராமகிருஷ்ணாக்கு கல்யாணம் முடிச்சிட்டாண்டி. சூப்பர்மா. ஆமாடி, எனக்கும் கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பொண்ணு யாராமா? அந்த ஊர்லயே பெரிய ரைஸ் மில்காரராம், அவரோட மவளாம். ஓஹோ சூப்பர். பிறவியாம நம்மளெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடல? கல்யாணம் முறைப்படி நடக்கலடி. ஓஹோ, பிறகு அவனே நினைச்சிட்டு இருந்தாலாம், என்னாச்சோ தெரியல, விஷத்தை குடிச்சிருக்கா. என்னது, இவனுக்காக விஷத்தை குடிச்சாளா? ஆமா திவ்யா. இப்போ அந்த பொண்ணு எப்படி இருக்காளாமா? அவ இப்ப நல்லா இருக்காளாம். சரிம்மா, அப்புறம் என்ன சந்தோஷம் தானே? அதான் அந்த விஷயம் தெரிஞ்சு இவன் நம்மள ஒருத்தி இவ்வளவு காதலிச்சிருக்காளேன்னு நினைச்சு அவன் மயக்கத்துல இருக்கும்போதே தாலி கட்டிட்டானோ, அவன் அனுமதி இல்லாம. ஐயோ, பிறகு பிறகு என்ன, அவ கோவத்துல இருக்காளாம், அவனை ஏத்துக்காம. சரிம்மா, அதான் அவ காதலிச்சிருக்காளே, ஏத்துக்கிடுவா. இப்போ அவன் நல்லா மாறிட்டானா. சூப்பர்மா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாடி. சரிம்மா, நான் முகத்தை கழுவிட்டு வரேன். எனக்கு டீ போட்டு தாங்கம்மா. போட்டு வச்சிருக்கேன்டி, போய் ஊத்தி குடி. நீங்க ஊத்தி வைங்கம்மா, நான் வரேன். ஆ ரொம்ப தான். சரிம்மா, சின்ன குட்டி எங்க? அவளுக்கு என்ன, ரூம்ல தான் இருப்பா. சரிம்மா. சின்ன குட்டி எங்க? ரூம்ல இருப்பான்னு அம்மா சொன்னாங்க. ஃபோன் மட்டும் இருக்கு, ஆளை காணும்.
இருக்கேன் இருக்கேன், இங்கதான் இருக்கேன்.
ஓ, வாஷ்ரூம்ல இருக்கியோ?
என்னக்கா போயிட்டு வந்தாச்சா?
ஆமாடி.
உன் முகத்துல ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரியுதே.
ஏன்டி அப்படி கேக்குற?
மாமாவை பாத்தியா?
இல்லையே.
ஐ போய் சொல்ற.
எப்படிடி?
அதெல்லாம் அப்படிதான்க்கா, உன் முகத்துல இருக்க சந்தோஷமே காட்டி கொடுக்குது.
நான் தான் எப்பவும் சந்தோஷமா தானே இருக்கேன்.
நீ ரெண்டு மூணு நாள் சந்தோஷமா இல்லக்கா, நான் தான் பார்த்தேனே. இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்க பாரு, சந்தோஷத்துல உன் முகம் ஜொலிக்குது. மாமாவை பார்த்ததானே?
ஆமா காவியா.
சரி சரி, என் கண்ணத்தை பதம் பார்க்காத, வெக்கம் வந்துட்டுனா போதுமே, என் கண்ணத்தை ஒரு வழி பண்ணிடுவேன். என்னக்கா சொன்னாரு? ஏன் இத்தனை நாள் ஃபோன் பண்ணலையா?
அவர் பிஸியா இருந்திருக்காரு, அதனாலதான் போன் அட்டன் பண்ணலையா.
ஓ அப்படியா, நான் தான் சொன்னேன்லக்கா.
ஆமாடி, நீ சொன்னா சரியா தானே இருக்கும். ஓஹோ அப்படியா?